ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா,
ஹாய், வீடு பால் காய்ச்சுற வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அண்ணாவும் அண்ணியும் வந்துட்டு தனி கொடுத்துன்னு போக போகிறாங்கன்ட்டு. அந்த டே வந்துடுச்சு. இன்றைக்கி தான் நாங்கள் பால் காய்ச்ச போகிறோம். இங்கே எல்லாமே ஆமாம் சொல்லுங்கள்.
பால் காஞ்சிட்ருக்கு. சாமி ரூம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், சாமி கும்பிட்டு மங்களகரமாக நம்ம வந்து இன்றைக்கி டேவை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு.
இன்றைக்கி தான் வந்து நாங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். நானும் பாப்பாவும். 5th month எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி.
ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் பாப்பாவை கூட்டிகிட்டு ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து இன்னைக்கு தான் அவங்க வந்தாங்க, அண்ணாவும் அண்ணியெல்லாம். நான் அந்த என்னது ஆர்த்திலாம் காமிச்சு கூப்பிட்டு வந்தோம். அந்த வீடியோ நான் இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுதான் கிச்சன் டூர் கைஸ், இப்படி தான் இருக்குது. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த ஷெல்ஃப்லாம் இன்னும் நாங்கள் அடிப்போம். அடிச்சுட்டு சாமான்லாம் கொஞ்சம் அடுக்க வேண்டிய வேலை இருக்குது.
ஆண்டி
கொலவ போடுறாங்க.
பால் பொங்க போகுது கைஸ்.
மாமா ஸ்லோ ஸ்லோ வைமா.
கிழக்க பார்த்த மாதிரி தான் பொங்குச்சு. கிழக்க பார்த்த மாதிரி தான் பொங்குச்சு.
அப்படி பொங்குச்சுன்னா என்ன அர்த்தம்?
பொங்கணும், கிழக்க பார்த்தா தான் பொங்கணும்.
என்னது?
பால் வந்து கிழக்க பார்த்த மாதிரி பொங்குனா நல்லா மங்களகரம்னு சொல்லுவாங்க. ஆனால் கிழக்க பார்த்த மாதிரி தான் பால் பொங்குச்சு.
ஓகே, சூப்பர். எல்லாரும் ஹாப்பியா?
ஹாப்பி ஹாப்பி.
ம்.
எடுத்துருக்கலாம், மறந்துட்டேனே. அதை க்ளீன் பண்ணிட்டு
வா வா,
சாமி கும்பிடுமா. பெல்லு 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 பார்க்கக்கூடாது.
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன மெனு இன்னைக்கு?
இன்னைக்கு சிக்கன் ஃப்ரை, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், அப்பளம், மாம்பழம், சாதம்.
ஓகே ஓகே, அப்புறம் ம் ஓகே. இப்போ எந்த ப்ராசஸில் இருக்கு? என்னென்ன போட்டிருக்கீங்க?
இப்போ வந்து சோம்பு போட்டு வெங்காயம் போட்டிருக்கேன், வதக்கணும்.
ம்
கட் பண்ண முடியாதா?
வேணாம் வேணாம், அப்படியே போட்டுருங்க. ஈரல் மட்டும் எடுத்து தனியாக வச்சு.
சும்மா
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் வந்து தக்காளி போடணும்.
இதெல்லாம் எங்க வைப்ப ரவி?
குக்கரில் பருப்பு விசில் வந்துடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
பிரதோ இங்கே பாரு, கூப்பிடுங்க. சமைச்சாச்சு, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். இலை போட்டு அண்ணனும் சித்தியும் முன்னாடியே சாப்பிட்டாங்க.
இந்த
இதுலேயே நான் ஒரு விஷயம் காட்டுறேன் கைஸ். தெரியுதா? எல்லாரும் வந்து இலை தட்டு எல்லாம் வச்சு சாப்பிட்றாங்க. எனக்கு பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லான குண்டாக வச்சு கொடுத்துருக்கோம். ஈவன் தோ நான் வந்து முன்னாடியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் தான் இவங்களெல்லாம் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ அந்த காலி தான் தட்டு இருந்துச்சு, இலை காலியாக தான் இருந்தது. எனக்கு கொடுக்கவே இல்லையே, குண்டால கொடுக்குறாங்க.
அதனால தான் அந்த குண்டான போட்டோம்.
இதை பார்த்தீங்களா, இவங்க உடனே சப்போர்ட்டுக்கு வந்துடுவாங்க. சரி, ஓகே, நம்ம வந்து ஒரு முக்கியமான ரிவீல் பண்ண போகிறோம். நீங்கள் எங்கே வந்து காலி பண்ணி போனீங்க சொல்லுங்க. எதுக்காக இந்த வீடியோ, எதுக்கு நம்ம வந்துட்டு தனி கொடுத்துரும் போனோம்னு சொல்லிட்டே இருந்தோம்.
ஆண்டி சொல்லுவாங்க எதுக்காகன்ட்டு.
உனக்கு எதுவும் ரீசன் தெரியலையா? சரி சரி பரவாயில்ல, நான் சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீ சொல்லு.
இருக்கு எனக்கும், நானும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லிட்டோம்.
ஆக்சுவலி தனி குடுத்தனோன்றதை வந்து எல்லாரும் தவறாக புரிஞ்சிட்ருக்குறாங்க. தனி குடுத்தனோன்னா பெரியவங்களை விட்டு பிரிஞ்சு போகிறது கிடையாது. அது வந்து சண்டை போட்டு இது என் வீடு உன் வீடு அப்படி சொல்லிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு தனி குடுத்தனை தான் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த மாதிரி போகலை. நாங்களும் ஒர்க் பண்ணுறோம், அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஒர்க்கிங் டைம் வேறு, எங்களுடைய ஒர்க்கிங் டைம் வேறு. அவங்க தூங்கும்போது நாங்கள் கிளம்பிடுவோம் ஆஃபீஸ்க்கு, நாங்கள் வரும்போது அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த சமையல் வந்து கொஞ்சம் எங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி இப்படி இருக்கும். அப்போ அவங்க சமைக்கும்போது நாங்கள் சாப்பிடுவோம், நாங்கள் சமைக்கும்போது அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் ப்ளஸ் அதுவும் இல்லாமல் தனி கொடுத்தனோன்னா ஒரு மேரேஜ் ஆகி ஒரு 1 இயர் ஃபேமிலின்னா என்ன, மாமியார்னா என்ன, மாமனார்னா என்ன, நாத்தனார்னா என்ன, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறாங்களா. அதுக்கப்புறமா ஒரு குழந்தை பிறந்துருச்சு, ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னா அவங்களுக்கு நம்ம இப்பத்துலேருந்து எப்படி சேவ் பண்ணணும், அவங்களுக்கு சேவ் பண்ணால் எப்படி சேவ் பண்ண முடியும், அவங்க ஃபேமிலியும் ரன் பண்ணணும், அவங்களுடைய பணத்தில் வந்து அவங்க சேவும் பண்ணணும், சேவ் பண்ணணும். அப்போ வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சு தான் அவங்க பண்ண முடியும். அதனால் அதை நீங்கள் தனியாக சமையல் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் சொல்லிட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் கூட இதில் விருப்பம் இல்லை, பையனுக்கோ மருமகளுக்கோ தனியாக போகணுன்ற விருப்பமே கிடையாது. ஆனால் எல்லாருமே எல்லாரையும் சார்ந்து கடைசி வரைக்கும் வாழ முடியாது இல்லைங்களா. அவங்கவுங்க வாழ்க்கைக்கு உண்டானத ஒரு முடிவை வந்து இப்போவே அவங்க எடுக்கட்டும், கொஞ்ச நாள்ல அவங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் அவங்கள தனியாக வச்சிருக்கேன். தனியாக வச்சிருக்கிற மீன்ஸ் வெளியே கிடையாது, வேற வீடு பார்த்துட்டு அவங்க போகல.
ஒரே ஒரே ஃப்ளோரில் தான் இருக்கு.
கீழே நாங்கள் இருக்கோம், மேலே அவங்க இருக்காங்க. மேலே வந்து ஒரு ஃப்ளோர் அவங்க படுக்கிறாங்க, இன்னொரு ஃப்ளோரில் வந்து கிச்சன் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அவ்வளோதான். அவங்க சமையல் அவங்க ரூம்ல, எங்கள் சமையல் எங்கள் ரூம்ல. மற்றபடி நாங்கள் சண்டே ஆனால் ஒன்றா சமைப்போம், ஒன்றா சாப்பிடுவோம். அவங்க ஏதாவது செஞ்சால் எங்களுக்கு கொடுப்பாங்க, எங்களுக்கு நாங்கள் ஏதாவது செஞ்சோம்னா அவங்களுக்கு கொடுப்போம், அவ்வளோதான்.
நீங்க சொல்லுங்க.
ஆன்ட்டி சொன்ன அதே மாதிரி தான் எனக்கு வந்து நைட் ஷிஃப்ட்டு. ஸோ நைட்டில் வந்து நான் வந்து மேரேஜ் ஆனதுலேருந்தே எனக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் வந்து நான் பர்சனலாக அவங்கக்கிட்ட நான் இதை வந்து ஷேர் பண்ணிக்கல. என்னோடய ப்ராப்ளம் வந்து அவங்களே புரிஞ்சிட்டு சரி ஓகே, ஏன்னா இப்போ பாப்பா இருக்கா, நைட் ஷிஃப்ட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நான் தனியாலாம் வந்து இங்கே இவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இப்போ எனக்குன்னு ஒரு கிச்சன் இருந்ததுன்னா பாப்பாவுக்கு தேவையானதை நான் போய் மேலே போய் எடுத்துப்பேன். அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் தனியாக போகிறது. மற்றபடி ப்ராப்ளம்லாம் எங்களுக்குள்ளே எதுவுமே கிடையாது. சொல்லப்போனால் எனக்கு ஃபுல்லாகவே என்னோட ஆன்ட்டி தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலில் வரும். இவ்வளோ நாள் ஏன் வரல அப்படின்னா, நான் வந்து அம்மா வீட்லேயும் இவங்கெல்லாம் இங்கே இருந்ததுனால எங்களுக்கு சரியான டைம் கிடையாது. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் இருக்க போகிறோம். நிறைய ஹோம் டூர்ஸு, அதுக்கப்புறமா கிச்சன் டூர், இந்த மாதிரி நிறைய நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்ககிட்ட இருக்க டைமில் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோஸ் இதுக்கப்புறம் நிறையவே நம்ம சேனலில் பார்க்கலாம்.
கண்டிப்பா.
எங்கள் ஃபேமிலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை.
ஓகே, பாய்.
பாய்.
இந்த மாதிரி குட்டி பாப்பா.